வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய செய்தி ஒன்று. தமிழ் சின்ன திரையில விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் பாக்கியலட்சுமி. இந்த சீரியல் இன்றைய எபிசோடில் பாக்கியா மற்றும் கோபிக்கும் இடையே இறுதிப் போட்டி விறுவிறுப்பாக நடக்க நடுவர்கள் என்ன சமைக்கிறீங்க, போட்டியில் ஜெயிப்பீங்களா என்று கேட்க பாக்கியா நூறு சதவீதம் இந்த போட்டியில் ஜெயிப்பேன்னு நம்பிக்கை இருப்பதாக சொல்ல கோபியும் கண்டிப்பாக ஜெயிப்பேன் என உறுதியாக சொல்கிறார். நல்லபடியா செய்து முடிச்சிடுங்க, இல்லைன்னா மானம் மரியாதை எல்லாம் போயிடும் என்று சொல்கிறார். இதற்கிடையில பாக்கியா போனி எடுத்தெடுத்து பார்த்து சமைத்துக் கொண்டிருக்க ஈஸ்வரி இனியாவை பத்தி யோசிக்காமல் நீ சமைக்கிறது மட்டும் பாரு என்று சொல்கிறார். ஆனாலும் பாக்கியா ஒரு நிமிஷம் நான் இனியாவுக்கு போன் பண்ணி பார்த்துட்டு வந்துடுறேன் என்று சொல்லி தனியாக வந்து போன் செய்ய இனியா போனி எடுக்காமல் இருக்க செழியனுக்கு போன் செய்து விசாரிக்க நான் அவன் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வெளியில தான்மா இருக்கிறேன், இனியாவை கூட்டிட்டு போறேன் என்று சொல்லி போனை வைக்கிறார். பிறகு செழியன் பிரியா வீட்டுக்கு கதவை தட்ட வீட்டுக்குள் இருந்து வந்த வேலைக்காரி வீட்டுல யாரும் இல்லை, நான் இந்த வீட்டுல தான் வேலை செய்கிறேன், நான் வரும்போது யாரும் இல்லை, வீடு பூட்டித்தான் இருந்தது, எங்கிட்ட இருக்கிற சாவியை போட்டுத்தான் கதவை திறந்து வந்தேன் என்று சொல்லி வீட்டை பூட்டிக் கொண்டு செல்ல செழியன் புரியாமல் நிற்கிறார். செழியன் என்ன செய்வது என தெரியாமல் குழம்பி போயிருக்க அம்மாவுக்கு சொல்லிவிடலாமா என்று போனை எடுத்து வேண்டாம் பயந்துடுவாங்க என்று முடிவை மாற்றிக் கொள்கிறார். சீனியர் சொன்னா கேட்கணும் என்று இனியா நம்பரை கேட்க இனியா ஃப்ரெண்ட்ஸ் தர முடியாது என்று சொல்ல அவர்களுடன் சண்டை உருவாகிறது. போன் பேச வெளியே வந்த இனியா இவர்களை பிரித்து விட முயற்சி செய்ய பவுன்சர்ஸ் வந்து சண்டையை பிரிக்கின்றனர். பப் உரிமையாளர் போலீசுக்கு தகவல் கொடுக்க இவர்கள் எல்லோரும் வேண்டாம் என்று அழைக்கின்றனர். அடுத்ததாக கோபியின் ஷெஃப் செய்த கேக் கருகி போக டென்ஷன் ஆகிறார். நடுவர்கள் வேறு ஏதாவது புது டிஷ் பண்ணுங்க என்று கூல் செய்கின்றனர். மறுபக்கம் பாக்கியா தனது டிஷ்ஷை முடித்து ஒரு பவுலில் மாற்றி அதை ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்லிவிட்டு திரும்பவும் போனி செழியனுக்கு போன் செய்ய இனியா வந்துட்டதாகவும் ஒரு ரெஸ்டாரண்டில் சாப்பிட்டுக் கொண்டிருப்பதாகவும் பொய் சொல்லி சமாளிக்கிறார். இத்துடன் இன்றைய பாக்கியலட்சுமி சீரியல் எபிசோட் முடிவடைகிறது. யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க, சோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.